அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஆளுமை பண்பு என்பது அனைவர் வாழ்விலும் இன்றியமையாத ஒரு அம்சமாக பரிணமித்துள்ளது. உழவு உற்பத்தியுடன் நிற்காமல் வேறு கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் இளைய தலைமுறைக்கு ஏற்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அறிவோடு மேலாண்மையை அறிவது நல்லது. குறிப்பாக ஊரக இளைஞர் தொழில் முனைவோர் மத்தியில் இந்த செய்தி சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் சிந்தனை அறுவடை என்னும் நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உலகளாவிய மேலாண்மை தத்துவங்களின் சாரம் கவிதை வடிவில் படைக்கப்பட்டுள்ளது. மேலும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே நமது வள்ளுவ பெருந்தகை இன்று சொல்லப்படும் மேலாண்மை கருத்துக்களை எவ்வளவு நுட்பமாக கையாண்டுள்ளார் என்ற வியத்தகு உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமையடைகிறோம். இந்த கவிதைகளை பாரத ஸ்டேட் வங்கியின் மேனாள் துணை பொது மேலாளர் திரு கிருஷ்ணன் அவர்கள் படைத்துள்ளார். 30 ஆண்டுகளுக்கும் மேல் வங்கியில் பணியாற்றி மேலாண்மை அனுபவம் பெற்றவர். வேளாண் பட்டதாரி, CAIIB என்னும் பட்டயச் சான்றிதழ் பெற்றுள்ளவர். பொதுவாக மேலாண்மை தத்துவங்கள் பற்றிய செய்திகள் தமிழில் குறைவாகவே உள்ளன. அதை நினைவில் கொண்டே சிந்தனை அறுவடை என்னும் இந்த படைப்பு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. பக்கம் பக்கமாக படிக்க வேண்டிய மேலாண்மை செய்திகளை சிக்கன சொற்களில் பக்குவமாக வக்கணையாக தக்க முறையில் சொல்லியிருக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இந்த வார சிந்தனை அறுவடையில் இடம்பெறுவது சினம். கதம், சீற்றம், சினம் கோபத்தின் மூன்று நிலைகள். ஆபத்தை விரிக்கும் வலைகள். கதம் இளம்சூடு ஏறும், சில நொடிகளில் மாறும், கட்டுக்குள் இருக்கும். கோபம் கன நேரத்தில் மறைந்தால் லாபம். சீற்றம் வெடித்துச் சீறும், தடித்த சொற்கள் தாறுமாறாக வெளியேறும், தன் நிலையை மீறும். சினம் மனதில் பட்ட வடு மறந்து சிகரம் தொடு. ஆறாத கோபம் ஆய்ந்து விலகினால் லாபம், அப்படியே இருந்தால் சோகம். சினம் பலத்தின் மதிப்பீடு என்பது தவறு, பலவீனத்தின் வெளிப்பாடு என்று உணரு. நிலத்தை அறைந்தவன் கை பழுக்கும், சினத்தை பலம் என நினைத்தவன் மனது வலிக்கும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு, நிலத்து அறைந்தான் கைப்பிழையாதற்று. சினம் மூளை எடுக்கும் முன் வாய் எடுத்த முடிவு, நாளை எடுக்க வேண்டிய முடிவு இன்றே எடுத்ததன் விளைவு. சினத்தை கொள்பவர் துன்பத்தில் இணைந்தவர், சினத்தை துறந்தவர் தீமையை உணர்ந்தவர். நீ விடும் சினத்தீ உன்னையும் துணையையும் சுடும், உன் பாதுகாப்பு கெடும். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புனையைச் சுடும். சூதில் பொன்னை இழப்பாய், வாதில் நட்பை இழப்பாய்.
மோதும் கோபத்தில் உன்னையே இழப்பாய். சினம் கொண்டவனையும் ஏற்றுக்கொண்டவனையும் அழிக்கும் ஒரே ஆயுதம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். சினத்தை பழகச் சொன்னவன் பாரதி. தீபத்தின் சூட்டில் ஒளி அதிகம், வழி தெரியும், வெப்பம் குறைவு. நெருப்பின் சூட்டில் வெப்பம் அதிகம், வலி மிகும், ஒளி குறைத்து தரும். கோபம் தீபமானால் லாபம், கோபம் நெருப்பு ஆனால் உறவு சாம்பலாகும். சினத்தை பழகு, சிந்தித்து விலகு. பொங்கிய சோற்றில் தங்கியது மீதி, பொங்கியது போய் சேரும் வீதி. பொங்குவதால் நன்மை இல்லை என்பதே சேதி. நல்லது நடக்கும் சினத்தை அடக்க, நிம்மதி கிடைக்கும் சினத்தை அடக்க. சினத்தை எதிர்கொள்வது எப்படி? எதிர்வினை ஆற்றாமல் இருப்பது முதற்படி. ஆறுவது சினம் அவ்வை சொல் கவனம். செலுத்தப்பட்டவுடன் எதிர்வினை ஆற்றாமல் சிந்திப்பது நல்ல குணம். சினம் கொண்டவன் மனது காயம் உறுதி. கண்டவன் ஏற்றால் காயம், ஏற்காவிடில் காயம் மாயம். நியாயம் காண்பதும் காயப்படுவதும் சினத்தை கண்டவன் கையிலே. சினத்தின் உணர்வை விலக்கி புறந்தள்ளு, உண்மையை உள்ளத்தில் கொள்ளு. சினத்தை கையாளும் விதம் சிரமம் பலவிதம். 10 வரை எண்ணுவது நன்று. எண்ணத்தில் நின்ற குரல் மனதில் ஒலிக்கட்டும். பேச்சில்லா மூச்சுப் பயிற்சி பெரும் சினத்தை குறைக்கும் முயற்சி. நிகழ்ச்சியில் தொடர்வது இன்றைய தகவல். இதில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆதனூர் கிராமத்தைச் சேர்ந்த கோவிந்தசாமி அவர்களின் அனுபவங்களை பார்ப்போம். ஆடு, மாடு, கோழி வளர்ப்பதுடன் இயற்கை விவசாயம் செய்து வரும் இவர் ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் பல்வேறு விதமான பணிகளை செய்து வருகிறார். தான் வளர்க்கும் ஆடுகளுக்கு தினமும் வேப்பிலை கொடுப்பதுடன் அவற்றுக்கு நோய் வந்தால் இயற்கை வழிமுறைகளையே பின்பற்றுகிறார். வாருங்கள், விவசாயத்தில் அனுபவம் வாய்ந்த கோவிந்தசாமி அவர்கள் சொல்வதை பார்ப்போம்.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆதனூர் கிராமம். என் பெயர் இயற்கை உழவன் கோவிந்தசாமி கண்ணன். நான் சிறு வயது முதல் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். 10ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறேன். 10ஆம் வகுப்பு படித்து முடித்துவிட்டு ஆடு மாடு மேய்ச்சல் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து விவசாயத்தில் ஈடுபட்டு செயற்கை முறை விவசாயம், உரம் போட்டு விவசாயம் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து அது நம்மாழ்வார் ஐயா அவருடைய புத்தகங்கள்லாம் படித்து அவருடைய மீட்டிங்கெல்லாம் பார்த்து நம்ம வந்து ரசாயன உரம் போடக்கூடாது, பூச்சி மருந்து தெளிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கணக்கில் அதெல்லாம் விடுத்து இப்போ ஒரு 10 வருஷமாக நான் உரம் போடுறது இல்லைங்க. உரம் போடாமல் மாட்டு சாணம், ஆட்டு சாணம் தேவைப்படுது விவசாயத்துக்குன்னு நம்ம ஆடு வளர்க்க ஆரம்பித்தோம், மாடு வளர்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நாட்டுக்கோழியை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் செய்துட்டு வரோம். இயற்கை விவசாயம் செய்யும்போது நமக்கு வந்து நஞ்சில்லாத உணவு நம்மளும் சாப்பிட்டுக்கிறோம், மக்களுக்கும் கொடுக்குறோம். அப்படி வந்து அது ஒரு நல்ல காரியமாக தெரிஞ்சதுனால இயற்கை விவசாயம் பண்ணுறோம். பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், பூச்சி விரட்டி, மீன் அமிலம் இந்த மாதிரியான பொருளுங்களை போட்டு தான் நம்ம விவசாயம் பண்ணுறோம். பூச்சி அடிச்சதுன்னா அதுக்கு வந்து பூச்சி விரட்டி தயார் பண்ணிக்கிறோம். பத்திலை கரைசல் அந்த மாதிரி அதை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணுறோம். பூங்கார், குள்ளங்கார், ஒட்டுக்குச்சிலி, பொன்னி இந்த மாதிரி ரகங்களை தான், பாரம்பரிய ரகங்களை தான் பார்த்து நம்ம விவசாயம் பண்ணுறோம். தண்ணி இருக்கும்போது செய்கிறோம். அதாவது சம்பா பட்டம், பின் சம்பா பட்டம் அந்த மாதிரி தான் பயிர் பண்ணுறோம். மற்ற நேரத்தில் வேர்க்கடலை போட்டிருக்கோம், தரணின்ற ரகத்தை போட்டிருக்கோம். தேனி வளர்க்குறோம், 2 பாக்ஸ் தேனி பெட்டி இருக்குது. கோழி வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம், மாடு வளர்க்குறோம், தீவனம் வளர்க்குறோம். தீவனம் வந்து சூப்பர் நேப்பியர், கோஎஸ்எஃப் 29 சோளம், வேலி மசால் இந்த மாதிரி ரகங்களை போட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கு கோழிக்கும் நம்ம அதே தீவனமாக கொடுக்குறோம். நம்ம முதல்ல வந்து செயற்கை முறை விவசாயம், அதாவது ரசாயன உரங்களை போட்டு பயிர் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது வந்து மகசூல் கிடைக்கும், அதை கமிட்டிக்கு எடுத்துகிட்டு போவோம். கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி விலை போவோம், ஒரு நேரம் விலை போவோம், ஒரு நேரம் விலை போகாது. அப்படியே பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தண்ணி தட்டுப்பாடு வந்தது, ஒரு சில டைமில் பயிர் வைக்க முடியாமல் போனது. அதுக்கப்புறம் வந்து குறைச்சலாக பயிர் வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவம் வர நம்ம உரம் போடுறதுல வந்து மக்களுக்கு கெடுதல் வருது, உரம் போட்டு தயார் பண்ணுறது அது நல்லதாக தெரியல அப்படின்ற நிலைமைக்கு நம்மாழ்வாரோட புத்தகங்கள்லாம் படிக்க ஆரம்பித்தேன். அது பார்த்து அதுக்கப்புறம் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்கள பார்த்து நம்ம விவசாய குரூப்பில் சேர்ந்தோம். இயற்கை விவசாயத்துக்கு மாறி நம்ம அரிசி தயார் பண்ணி நம்மளே வந்து பட்டை தீட்டப்படாத அரிசி தயார் பண்ணி அதன் மூலமாக நம்ம வியாபாரம் பண்ணும்போது நமக்கு நல்ல லாபம் கிடச்சிது. மகசூல் முதல்ல இயற்கை விவசாயத்தில் குறைவாக கிடைச்சாலும் அது நல்ல விலைக்கு போக ஆரம்பிச்சிது. இப்போது நான் வந்து முதன் முதலாக குள்ளங்கார் தயார் பண்ணேன். அது என்னுடைய வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்கிட்டேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்தது, டிஃபனுக்கும் நல்லா இருந்தது குள்ளங்கார். அடுத்தது பூங்கார் அதை விட நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பூங்கார் வாங்கிட்டு வந்து பூங்கார் நட்டேன். பூங்கார் நட்டு அதை வந்து கையாலேயே அடித்து, கையால் அறுத்து, கையால் அடித்து அதை சுத்தம் பண்ணி விதைக்கு நல்ல விலைக்கு விற்றேன். எனக்கு நல்ல லாபம் கிடச்சிது பூங்காரில். அடுத்தது ஒட்டுக்குச்சிலின்ற ஒரு ரகம் கொஞ்சமாக தயார் பண்ணி விதைக்கு வச்சுருக்கேன். இப்போ பின் சம்பாவில் ஒட்டுக்குச்சிலி விட்டு நட போகிறேன். இப்போது ஒரு 50 சென்ட் அளவுக்கு பொன்னி நட்டுருக்கேன். இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணும்போது நம்ம அரிசி தயார் பண்ணி நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிறோம் ஒரு வருஷத்துக்கு ஆகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம தேவைப்பட்டவங்களுக்கும் நம்ம தேடி வராங்க. நம்ம பண்ணைக்கு வந்து தினசரியும் விசிட்டர் வராங்க நம்ம பண்ணையை பார்க்கறதுக்காக. வெளியிலேருந்து ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வராங்க, வந்து பார்க்குறாங்க. இப்போது நம்முடைய இயற்கை விவசாயத்தில் என்னென்னா தினசரி வருமானம் முட்டை 20 முட்டை கிடைக்கும். 200 ரூபா எனக்கு வந்துடுச்சு தினசரி. மாடு பால் கறக்குது, 15 நாளுக்கு ஒரு முறை அது பால் பட்டோடா பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுறாங்க, அது வந்துடுது. மாதம் ஒரு முறை அப்படின்னும் போது நம்ம கோழி விற்கிறது, தீவனம் வளர்த்து தீவனத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து கரணை வாங்கிட்டு போகிறாங்க. சூப்பர் நேப்பியன்ற கரணை நான் நாமக்கல்லேருந்து வர வச்சு அதை உற்பத்தி பண்ணேன். அது வந்து ஒரு இது வரைக்கும் ஒரு 30,000 கரணை கொடுத்துருக்கேன். ஒரு கரணை 1 ரூபா வீதத்தில் கொடுத்துருக்கேன். அதில் எனக்கு அது சௌகரியமாக இருக்குது. வேலி மசால் உற்பத்தி பண்ணுறேன். வேலி மசால் உற்பத்தி பண்ணணுமாக்கா அந்த விதை வந்து நான் வாங்கும்போது 400 ரூபாயில் வாங்கினேன். இப்போ 6 வருஷம் ஆகுது நான் பண்ண வச்சு. இப்போ வந்து என்கிட்ட 500 ரூபா, 600 ரூபா, 700 வரைக்கும் அந்த வேலி மசால் விதை விற்கிது. அதில் ஒரு 100 கிலோ அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு எடுக்கிறேன். அது ஒரு பெனிஃபிட்டு அது வருது. திருவண்ணாமலை கேவிகே இருக்குது, வேதபுரி வேளாண்மை அறிவியல் மையம்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து நமக்கு அனைத்து வகையான பயிற்சி தராங்க அங்கே. இப்போது நமக்கு அசோலா வளர்க்கறதுக்கு பயிற்சி, மண்புழு தொட்டி கட்டி அதுக்கு பயிற்சி, தேனி பெட்டி வளர்க்குறோம் தேனிக்கு பயிற்சி, அந்த மாதிரி கேவிகேவில் வந்து எனக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. எந்த விதமான ட்ரைனிங் நடந்தாலும் நமக்கு தகவல் கொடுப்பாங்க. நம்ம போயிட்டு பார்த்துட்டு ட்ரைனிங் பார்த்துன்னு வருவோம். இந்த மாதிரி விவசாய குரூப்பு, நம்ம கேவிகே, இந்த மாதிரி விவசாய நம்ம முன்னோடிங்கள்லாம் நிறைய இருக்காங்க. அவங்ககிட்டலாம் ஒரு சஜஷன் கேட்டு அதன் பிரகாரம் விவசாயம் பண்ணின்னு வரேன். நான் வந்து இயற்கை விவசாயம் செய்யும்போது எனக்கு முன்னோடிகள் வந்து எனக்கு பயிற்சியும் கொடுத்து எனக்கு இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து அன்னை தெரசா தொண்டு நிறுவனம் ஐயா பலராமன் அவர்கள் தான் என்னை முதன் முதலாக அறிமுகம் பண்ணி இயற்கை விவசாயத்தில் நீங்கள் அதை செய்தால் நல்லாயிருக்குன்னு எனக்கு NABARD bank manager, NABARD meeting, அந்த மாதிரி சில இடங்கள்லாம் என்னை வெளியே இட்டுக்குன்னு போய் அந்த அனுபவங்கள்லாம் காமிச்சதெல்லாம் ஐயா பலராமன் ஐயா தான் எனக்கு முதல்ல அறிமுகம் பண்ணவர். கேவிகேவே அறிமுகம் பண்ணவரே ஐயா பலராமன் ஐயா தான். இப்போ வந்து அவர் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு. வேணும்னா அவர் நிலத்துக்கு போய் பார்ப்பேன். விதைகள் கேட்டாக்கா அவர் வாங்கி கொடுப்பாரு. அவர் மூலமாக தான் நான் விவசாயத்தில் இந்த செயற்கையிலேருந்து இயற்கைக்கு வந்த காரணமே ஐயா பலராமன் ஐயா தான். அன்னை தெரசா தொண்டு நிறுவனம் தான் எனக்கு முன்னோடி. அவங்க தான் எனக்கு முதன் முதல்ல எனக்கு இந்த பாதையை காமிச்சு கொடுத்தவங்க. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். என்னுடைய குடும்பம் வந்து சிறு வயதிலேருந்தே விவசாய குடும்பம். சிறு வயதிலேருந்தே நாம் வந்து ஆடு மாடு தொழில் சிறு வயதிலேருந்தே பண்ணிக்கிட்டு வந்தோம். அப்போ வந்து மேய்ச்சல் முறையில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது இந்த மாதிரி கொட்டில் முறையில் ஆடு வளர்த்தா நல்லாயிருக்குன்னு கேவிகே மூலமாக ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது சில பண்ணைகளை போய் நான் பார்த்தேன். அப்போ வந்து தினசரி நம்ம சாணம் பெருக்க வேண்டிய வேலை இல்லை. மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கீழே இருக்கிறத வாரி நம்ம நிலத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ வந்து பரண் மேல் ஆடு வளர்க்கும் போது அந்த சாணி புழுக்கெல்லாம் கீழே விழுந்து போகுது. அது வந்து ஆட்டுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் நல்லாயிருக்கும். அதில் சௌகரியமாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த கொட்டகை வந்து 22 அடி அகலம், ஒரு 60 அடி நீளம் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் தனித்தனி ரூமாக வரும். ஆட்டுக்கு ஒரு ரூமு, கிடாய்க்கு ஒரு ரூமு, பெட்டை குட்டிங்களுக்கு ஒரு ரூமு, சின்ன குழந்தை குட்டிங்களுக்கு ஒரு ரூமு, இந்த மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து செம்மறி ஆடு மேய்ச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இடையில வந்து நம்ம நிலத்தில் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆடு எடுத்துட்டோம். இடையில ஆடு இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த பண்ணைங்கள்லாம் போயிட்டு பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை வந்தது, கொட்டில் முறையில் ஆடு வளர்த்தா நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. அப்போ வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஒரு பண்ணையில் வந்து தலைச்சேரி ஆடு தான் வாங்கிட்டு வந்தோம். தலைச்சேரி ஆடும் தலைச்சேரி கிடாயை வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளிநாட்டு ரகம் சவுத் ஆப்பிரிக்காவோட கிடா வந்து போயர் கிடா கிராஸ் பண்ணால் எடை கூடுதலாக வருது, அது நல்ல உற்பத்தி திறன் நல்லா இருக்குது, எடை கூடுதலாக வருது அப்படின்னு சொல்லி அந்த கடாயை வாங்கிட்டு வந்து அதை கிராஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்படியே நம்ம நல்ல லாபகரமாக போயிட்டுருக்குது 6 வருஷம் ஆகுது. இப்போ ஆட்டுங்களுக்கு வந்து தீவனம் வந்து மெயினாக வேலி மசாலா ஆட்டு தீவனம் நல்லா இருக்குது. வேலி மசாலா போட்டிருக்கோம். வேலி மசாலா எடுத்துகிட்டு வந்து இந்த சாப் கட்டுற மூலமாக கட் பண்ணி தொட்டிலில் கொட்டினோம்னாக்கா நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து முதல்ல கோ 4 கோ 5லாம் வச்சுருந்தோம். இப்போ சமீபத்தில் அதெல்லாம் எடுத்துகிட்டு அதை விட சூப்பர் நேப்பியர்ன்ற ஒரு ரகம் அது நல்லா வளர்ச்சி வருது. அந்த சூப்பர் நேப்பியர் போட்டோம்னாக்கா அதையும் நல்லா சாப்பிட்றாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10 to 12 வரைக்கும் ஒரு 2 மணி நேரம் மேய்ச்சல் முறையில் போயிட்டு வரோம். தினசரியும் 2 மணி நேரம் மேய்ச்சல், கால்நடை அது தினசரி நடக்கணும். அதனால் வந்து 2 மணி நேரம் மேய்ச்சல் முறையில் மேய்க்கிறோம். அப்புறம் வந்துடுவாங்க. வந்து கொட்டிலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தீவன புல்லுங்களை கட் பண்ணி அதை போட்டோம்னா அதை சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்ட உடனே கொஞ்சம் புண்ணாக்கு தண்ணி, அடர் தீவனம் அது மாதிரி கொடுப்போம். ஒரு நாளைக்கு ஒரு பசுந்தீவனம், ஒரு அடர் தீவனம், ஒரு உலர் தீவனம், இது 3 வகையும் கொடுக்கலாம். இன்னும் பெஸ்ட்டாக மரத்தீவனம் வந்து கொடுத்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு 4 வகையான தீவனங்களை கொடுக்கும்போது ஆடு நல்லா சிறப்பாக வளருது, நல்லா வளர்ச்சி வருது, நல்லா லாபகரமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு ஆடுன்றது சேலம் கருப்பு, கொடியாடு, கன்னி ஆடு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி யோசனை இருக்குது, இன்னும் வாங்கணும், அதெல்லாம் வாங்கலை. இப்போ இருப்பு வந்து தலைச்சேரி தான் வச்சுருக்குறோம். போயர் கிராஸ் பண்ணின்னு இருக்கிறோம். இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த கொரோனா டைமில் வந்து நிறைய பண்ணைங்க புதுசாக வைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து எங்கிட்ட வந்து கேட்டாங்க, கிடா குட்டிங்க, பெட்டை குட்டிங்க எல்லாம் கொடுத்தேன். ஒரு 400 ரூபா ரேட்டில் கொடுத்தேன் கிடா குட்டிங்களை, 450 ரூபா ரேட்டில் பெட்டை குட்டிங்களை கொடுத்தேன். அதில் நிறைய சேல் போனது நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆசை, இன்னும் கொஞ்சம் பெரிய உருப்படியாக இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் எடை கூடுதலாக வரும்னு சொல்லி சிரோகி அப்படின்ற ஒரு ரகத்து மேலே எனக்கு ஆசை வந்தது. அது வந்து ராஜஸ்தான்லேருந்து லோடு வந்தது. அது ஒரு வியாபாரிக்கிட்ட போயிட்டு ஒரு 5 பெட்டையாடோ ஒரு கிடாயை வாங்கின்னு வந்திருக்கேன், சிரோகின்ற ரகம். இப்போ கொஞ்ச நாளைக்கு அதை வளர்த்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜமுனாபாரின்ற ரகமும் எனக்கு வாங்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. சேலம் கருப்பு வச்சுருந்தேன். அது வந்து இங்கே பண்ணை பார்வையிடுறவங்க என்னை கேட்குறாங்க, எனக்கு வேணும் கொடுங்க அப்படின்றாங்க. நான் தலைச்சேரி பெட்டை குட்டிங்களும் கொடுத்துட்டேன், சேலம் கருப்பு வச்சுருந்தேன் அதையும் கொடுத்துட்டேன். இப்போதைக்கு போயர் கிராஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். தலைச்சேரியும் போயர் கிராஸ் தான் இருக்குது, சிரோகி இருக்குது. இதில் வந்து நல்ல உற்பத்தி ஆகுது. நல்லா நம்முடைய பண்ணை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதுங்க. ஒரிஜினல் தலைச்சேரி, இந்த தாடி இருக்கும், வேறு கலருன்றதே எதுவுமே வராது, பியூர் ஒயிட்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டிங்க வந்து போயர் கிராஸில் பிறந்திருக்கு. இந்த மாதிரி இது இருக்குது, இந்த கலரில் இருக்கிறதுலாம் Boer cross, Thalassery and Boer cross இதில் இருக்கிறவங்க. இது வந்து 6 வருஷம் ஆச்சு நான் இது வாங்கி. இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு குட்டியாக 10 குட்டி போட்டிருக்கு. இது ரெண்டு ரெண்டு தான் போடுவாங்க. இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு போடுறவங்க தான் எல்லாருமே. ஒரு சிலர் சின்னவங்களாக இருக்கிறவங்க தான் ஒன்று போடுவாங்க, மற்றவங்களாம் ரெண்டு ரெண்டு போடுவாங்க. நான் 6 வருஷத்துக்கு முன்னே வாங்கின ஆடுங்க 20 ஆடு வாங்கினேன். அதில் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக வயசாகி ஆளுக்கு போய் 8 குட்டி 10 குட்டி போட்டு அவங்கெல்லாம் இப்போ வயசான உடனே ஒன்று ஒன்று சேல் ஆகிடுச்சு. ஒரு 5 பேர் தான் இதில் இருக்காங்க பழைய ஆடுங்களில். மற்றதெல்லாம் இங்கே பிறந்தவங்க தான். இவங்க ஒரு 20 பேர் 25 பேர் இருக்காங்க. அடுத்தது வந்து இன்றைக்கி இந்த ஆடு ஒன்று இன்றைக்கி குட்டி 2 குட்டி போட்டதுங்க. நம்ம தலைச்சேரி போயர் வச்சுருக்கிறோம். அதுலேயே வந்து சோஜித் அப்படின்ற ஒரு ரகம் இது. இது எப்போவுமே ரெண்டு ரெண்டு குட்டி தான் போடும். ஒரு பெட்டை ஒரு கிடா போடும். இந்த முறை ரெண்டுமே கிடா போட்டிருக்குது. இவங்களுக்கு வந்து இந்த மருத்துவ குணத்துக்காக தினசரியும் வேப்பிலை கொஞ்சம் கொடுப்போம். நம்ம ஆடுங்க எல்லாருமே வேப்பிலை சாப்பிடுவாங்க. வேப்பிலை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நோயெல்லாம் எதுவும் வரதில்லை. நான் தடுப்பூசி, டாக்டரு அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் இயற்கை வைத்தியம் தான் பண்ணிக்கிறேன் நான். இப்போ புதுசாக இவங்க வந்து புதிய வரவு ராஜஸ்தான்லேருந்து வாங்கிட்டு வராங்க லோடு கணக்கில். அவங்கக்கிட்ட வந்து வாங்கணும். இதில் வந்து சிறப்பான சிரோகி ரகம், சிரோகின்ற ரகம் இது. இது நல்லா நல்லா நீளத்தில் அகலத்தில் நல்லா வெயிட்டில் போடுது. இது வந்து இன்னும் பல்லே போடலைங்க, எல்லாம் குழந்தை குட்டிங்க தான் இவங்க. இவங்க ஒரு 5 பேர் இருக்காங்க. இது இந்த ரகத்தை வளர்த்து பார்த்தாக்கா நமக்கு லாபம் கொஞ்சம் கூடுதலாக, எடை கொஞ்சம் கூடுதலாக வர மாதிரி தகவல் தெரிஞ்சுது. அதனால் இதை வாங்கியிருக்கிறோம். இதுக்கப்புறம் ஒரு 5 ஜமுனாபாரி வாங்கி அடுத்த ரூமில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. இது நல்லா சிறப்பாக இருக்குங்க. எல்லாம் வேலி மசாலா சாப்பிட்றாங்க. இன்னும் பல்லு போடாத குட்டிங்க எல்லாம். இவங்க வளர்ந்தாங்கன்னா எனக்கு இன்னும் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த ரூமில் வந்து கிடா குட்டிங்க இருக்காங்க. இது வந்து போயர் கிராஸு, இது வந்து தலைச்சேரி, இது தலைச்சேரி. இவர் தான் போயரு. தலைச்சேரி பெரிய கடா இருந்தது, அது இப்போதைக்கு விற்பனை ஆயிடுச்சு. இவர் தான் போயரு. இவர் வந்து இப்போது 45 கிலோ இருக்கார். அடுத்தது இந்த குட்டிங்கெல்லாம் சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதெல்லாம் சேல் பண்ணிவிடுவேன். இது ஒரு 2 பேர் தான் வச்சுக்க போகிறேன். இந்த தலைச்சேரியும் அந்த போயர் தான் இருக்கும், மற்றதெல்லாம் சேல் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி 20 குட்டிக்கு சேல் ஆகிடுச்சு. ஒரு 20 பெட்டை குட்டிங்க சேல் ஆனிச்சு, 20 கிடா குட்டிங்க சேல் ஆகிடுச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்கிறாங்க. எல்லோரும் வந்து இப்போது எல்லாம் கன்சீவாக இருக்காங்க. இப்போ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங், 2 குட்டி போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து சின்ன எல்லாருமே குட்டி போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போது நம்ம பரண் மேலே ஆடு வளர்க்குறதுனால 4 அடி உயரத்தில் பரண் போட்டிருக்கிறோம். இப்போ ஆடு மேலே இருந்து சாணி மூத்திரமெல்லாம் கீழே விழுந்து போகுது. தினசரி நமக்கு பெருக்கிற வேண்டிய வேலை, சுத்தம் பண்ண வேண்டிய வேலை இல்லை. ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை, 5 நாளைக்கு ஒரு முறை தெளிக்கலாம். அடுத்து மாதம் ஒரு முறை தான் கீழே இருக்க புழுக்கெல்லாம் வாரி அதை ஆளை வச்சு கும்பலாக எடுத்து போய் கொட்டி வச்சுருந்தோம்னா அது ஊட்டமேற்றி தொழு உரமாக மாற்றி அதுக்கப்புறம் நம்ம நிலத்தில் போட்டு நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ஆடு சாணமும் மாட்டு சாணமும் நமக்கு அது சௌகரியமாக இருக்குது. கீழே வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறோம். நாட்டுக்கோழியில் வந்து ஒரு 100 தாய்க்கோழி வளர்க்குறோம். அந்த கோழிங்க வந்து பூச்சி அதெல்லாம் சாணமெல்லாம் கிளறிக்கிட்டு அது சாப்பிட்டு நிழல்ல இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான தீவனத்தையும் அது தனியாக கொடுத்துக்குறோம். கம்பு, சோளம், கேழ்வரகு அந்த மாதிரி தீவனம் கோழி கொடுக்குறோம். இந்த தோட்டம் வந்து நம்ம ஒரு 40 சென்ட் அளவில் ஃபென்சிங் போட்டிருக்கோம். இதில் வந்து சாத்துக்குடி, சப்போட்டா, ஆரஞ்சு, லெமனு இந்த மாதிரியான செடிகளை ஒரு 100 செடி வச்சுருக்குறோம். ஒரு 10 மரத்துக்கு தென்னை மரம் இருக்குது. இப்போ தேன் பெட்டி வளர்த்தோம்னா தேங்காய் நிறைய காய்க்கும், பழங்கள்லாம் வந்து நிறைய காய்க்கும் அப்படின்னாங்கன்ட்டு நமக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து 2 பாக்ஸு நம்ம கேவிக்கை மூலமாக வர வச்சு கொடுத்தாங்க. அந்த பாக்ஸு தேன் பெட்டி இருக்குது. அது தேனி வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை தேன் எடுத்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை செய்யும்போது மாடு வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோம். அதில் கோழி வந்து நமக்கு வந்து தூய சிறுவிடை நாட்டுக்கோழின்ற ரகம் தான் நமக்கு பிடிச்சிது. அதுதான் கொஞ்சம் நோய் நொடியெலாம் தாங்கி வளருது. அதே நேரத்தில் நமக்கு அதிகமான செலவுலாம் எதுவும் வைக்காதுங்க. இப்போ இந்த கோழி வளர்க்குறோம். இது வந்து ஒரு 200 நம்பர் இதில் இன்குபேட்டரில் பொறிச்சதில் ஒரு 200 நம்பர் வாங்கிட்டு வந்து விட்டேன். அதில் வந்து 50 கடக்நாத் அப்படின்ற கோழி 50 நம்பர் அதை வாங்கி விட்ருக்கோம். இதில் இவங்க வந்து நல்லா பராமரிச்சுக்கின்னு வரோம். நல்லா லாபம் கிடைக்கிற மாதிரி போகுது. வரவங்கெல்லாம் 10, 20, 50, 100ன்னு அப்படி வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம உற்பத்தி பண்ணிக்கினே இருக்கிறோம், சேல்ஸ் பண்ணிக்கினே இருக்கிறோம். நம்ம சேல்ஸுக்குன்னு எங்கேயும் வெளியே போக வேண்டியதெல்லாம் இல்லைங்க. எல்லாமே நம்ம பண்ணையிலே வந்து சேல் ஆகி போகுது. இங்கே வரவங்களே வந்து 5 வேணும், 10 வேணும், 50 வேணும், 100 வேணும்னு வாங்கிட்டு போகிறாங்க. உற்பத்தி பண்ணுறதுல சேலாக இருந்தால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் நம்ம சேல்ஸுக்கு எந்த குறையும் இல்லைங்க. நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில் ஆடு பார்த்தோம், நாட்டுக்கோழி பார்த்தோம். இப்போதைக்கு இந்த மாடுகள் தான் இருக்காங்க. நமக்கு மாத வருமானம் நிறைய கொடுத்துன்னு வராங்க. தினசரி வருமானம் இந்த மாடுகள்லாம் வந்து நமக்கு நல்ல பால் கொடுக்குது. நம்ம இதில் வந்து மாத வருமானத்தில் நல்ல வருவாய் எடுக்கிறோம். இது நம்ம சின்ன வயசுலேருந்தே நீண்ட காலமாக நம்ம மாடு வச்சுருக்கிறோம். இப்போது எந்த நேரத்துக்குமே நமக்கு மாட்டு எப்போவுமே இருந்து தான் இருக்கும். இப்போதைக்கு தற்சமயம் வேறு நண்பர்கள்ட்ட தான் போயிட்டு நாட்டு மாட்டு சாணமும் நாட்டு மாட்டு கோமியமும் வாங்கின்னு வந்து நம்ம அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா அது மாதிரி தயார் பண்ணி இயற்கை விவசாயம் பண்ணின்னு வரோம். மாடுகள் வாழ்க்கையில் நமக்கு இன்றியமையாதது. நம்ம ஒருங்கிணைந்த பண்ணை செய்யும்போது ஆடு, மாடு, கோழி இது மாதிரி வளர்த்துக்கின்னு வரோம். இதில் வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ஒத்துழைப்பு கொடுத்தனால தான் செய்ய முடியும். அப்படி தனிப்பட்ட வகையில் யாராலும் செய்ய முடியாது. நம்ம கூலி ஆள், லேபரு அந்த மாதிரி வச்சாலும் அதுவும் எதுவும் சரிப்பட்டு வரல. இப்போது எனக்கு வந்து 2 மகன்கள். அதில் வந்து பெரிய மகன், அவர் பேர் லோகேஷ். இவர் தான் எனக்கு முதலீடெல்லாம் கொடுப்பாரு. நானும் விற்பனை பண்ணுறதுல அவர்கிட்ட கொடுப்பேன். தேவைப்பட்ட நேரத்துக்கு காசு கொடுப்பாரு, தேவைப்பட்ட நேரத்துக்கு ஆள் உதவி வந்து செய்வார். எனக்கு வந்து 2 மகன். இவர் பெரிய மகன், இவர் வந்து வீட்டுக்கு வச்சுக்கினேன் இவரை. இளைய மகன் வந்து இராணுவத்தில் இருக்கிறார். இளைய மகன் வந்து 8 வருஷமாக இராணுவத்தில் பணிபுரிகிறார். அவர் எப்போ டைம் லீவ் வருவார், வந்து பண்ணையை பார்வையிடுவார். அதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு போயிடுவார். இப்போது வந்து இவர் தான் முக்கியமாக பண்ணையோட இனிமேல் பார்த்துக்க வேண்டியதெல்லாம் இவர் தான் பார்த்துக்கணும்.
நான் தினமும் காலையில் வந்து பண்ணையில் வந்து இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்பாவுக்கு எல்லா செய்ய வேண்டிய எல்லா உதவியெல்லாம் செஞ்சுட்டு, மற்றபடி அவருக்கு தேவையானது பண்ணைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நானே வந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு பஜாரில் வந்து நாங்கள் கடை வச்சிட்ருக்கோம். பஜாரில் போய் கடையை பார்ப்போம். மெயினாக வந்து அங்கே ஃப்ரீ டைமில் மொத்தம் இங்கே பண்ணையில் தான் இருந்து எல்லாத்தையும் இந்த இயற்கை விவசாயத்தை வந்து ரொம்ப ஈடுபாடோடு பண்ணிகிட்ருக்கோம்.
பண்ணைக்கு தேவையான கோழி தீவனங்க, ஆட்டுக்கு தீவனங்க, தவிடு, புட்டு, புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கின்னு வந்து கொடுப்பாரு. கூட வந்து தீவனம்லாம் அறுத்து சாப் கட்டரில் போட்டு எல்லாம் வேலையெல்லாம் செய்வார். தண்ணிக்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு எல்லாம் அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே பண்ணை வேலையை முடிச்சுட்டு தான் தினசரி காலையில் அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே கடைக்கு போவார். கடைக்கு போய் அவருக்கு வந்து செல்ஃபோன் சர்வீஸ் கடை வச்சுருக்காரு. அந்த கடையில் வேலை செய்வார். திருப்பி நைட்டுக்கு வரும்போது இங்கே என்னென்ன பொருள் தேவையோ அந்த பொருள்லாம் சொல்லி அனுப்பிச்சோம்னா, ஃபோன் பண்ணோம்னா அதெல்லாம் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு எனக்கு தேவைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். மறுநாள் காலையில் எப்போதும் போல் அது மாதிரி வருவார். இவங்க என்னுடைய மனைவி, இவங்க தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்க. என்னுடைய மகன், என்னுடைய மருமகள், என்னுடைய பேரன் பேத்திகள், இவங்க வந்து எனக்கு பணம் முதலீடுக்கெலாம் எங்கள் பையன் எப்போவும் சப்போர்ட்டாக இருக்கார். விற்பனை பண்ணுறதுலேயும் கூட உதவியாக இருப்பார். வேலை வாய்ப்புகள்லாம் வந்து எல்லாமே இவங்களே செய்துக்குவாங்க. நமக்கு தனியாக கூலி எல்லாம் அதிகம் வைக்கிறது இல்லைங்க. தேவைப்பட்ட அளவுக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு யாராவது கூப்பிட்டுக்குவோம். மற்ற நேரத்தில் அனைத்து பண்ணை வேலைகளையும் இவங்களே தான் செய்துக்கிறாங்க. அதனால் எனக்கு பண்ணை வந்து நல்லா லாபகரமாக இருக்குது. இப்போ நம்ம இயற்கை விவசாயம் செய்யும்போது வேலைகள் நிறைய இருக்கும். இதில் வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களே வச்சுக்கினே வேலை செய்வோம். என்னுடைய மனைவி, மகன், மருமகள் இவங்கெல்லாம் வந்து எல்லோரும் கூட எல்லோரும் வேலை செய்வோம். எல்லாருமே சந்தோஷமாக இங்கே பண்ணையில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து மாடு பால் கறக்கிறதுலேருந்து, கோழி முட்டை சாப்பிட்றதுலேருந்து, முட்டை சேல்ஸ் பண்ணுறதுலேருந்து, கோழி சேல்ஸ் பண்ணுறது, ஆடு சேல் பண்ணுறது, எல்லாத்துலேயுமே எல்லாருமே பங்கெடுத்துக்கிட்டு எல்லோரும் நல்லபடியாக செய்கிறோம். இதனால் நல்லா லாபம் கிடைக்குது நமக்கு. அனைத்து விவசாயிகளும் இயற்கை விவசாயம் செய்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நஞ்சில்லாத உணவை உற்பத்தி பண்ணி எல்லோருக்கும் கொடுத்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்லும் அப்படின்ற வகையில் எல்லோரும் நலமோடு இருக்க இயற்கை விவசாயம் செய்யுமாறு அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.